சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
இந்த சிலைகள்ல வந்து அவர் பசுவக்குடும்பன், அதாவது ஒரு கையை வந்து ஒரு கும்பிடு போட்ட மாதிரி ஒரு கை கூப்பிய நிலையில வந்து அந்த பசுவக்குடும்பன் அவருடைய மனைவி மஞ்சம்மாள் ரெண்டு பேரும் கை கூப்பிய நிலையில தான் சிலையை உடைச்சிருக்கிறாங்க. மீசையோடு அவர் வந்து ரொம்ப கம்பீரமா அவருடைய பசுவக்குடும்பன் சிலையை உடைச்சிருக்கிறாங்க. மஞ்சம்மாளுடைய சிலையை வந்து நளினமா அந்த சுகாசன முறையில வந்து உடைச்சிருக்காங்க. ஒரு காலை வந்து நளினமா அவங்க வச்சிருக்காங்க, பார்த்து இந்த சிலையை வந்து உடைச்சு வச்சிருக்கிறாங்க. பசுக்குடும்பனுடைய இடது கையில வந்து ஒரு தண்டு ஒண்ணு இருக்கு. இந்த தண்டுக்கு வந்து நீர்க்கண்டின்னு பேரு. இப்ப அந்த வழக்கு வந்து அருகி போயிருச்சு. இந்த நீர்க்கண்டிங்கிற பேரே பெரும்பாலும் யாருக்கும் தெரியாம போயிருச்சு. கண்டிங்கிறது ஒரு அளவு, கண்டி அப்படிங்கிறது ஒரு அளவு, முகத்தல் அளவு. அது நீர்க்கண்டிங்கிறது வந்து நீர் எவ்வளவு ஆழமா இருக்குதுன்னு சொல்லி இந்த நீராணிக்கை, அதாவது நீர் மேலாண்மை பாக்குறவங்க அது வந்து அளந்து பார்ப்பாங்க. இந்த மதங்களை வந்து தண்ணி எவ்வளவு வெளியேற்றி விடலாம், எவ்வளவு வெளியேற்றி விடக்கூடாது அப்படின்னு அளந்து பார்க்கறதுக்காக ஒரு தண்டு எப்பவுமே கையில வச்சிருப்பாங்க. அது அவங்களுடைய அடையாளம், அந்த நீராணிக்கையினுடைய அடையாளம். அந்த அடையாளமா அந்த தண்டு வந்து அது பசுவக்குடும்பன் கையில பொறிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த தண்டினுடைய மூலமா தான் அந்த மதங்களை எவ்வளவு ஆழம் நீர் போகுது அப்படிங்கிறத வந்து அவங்க கணிப்பாங்க. அந்த அந்த தண்டுக்கு வந்து நீர்க்கண்டின்னு பேரு.
இப்போ இது என்ன சிஸ்டத்தில் வச்சுருக்காங்க, இது எப்படி தண்ணி வெளியேற்றுறாங்க, அதுக்கு என்ன முறை வச்சுருக்காங்க?
இது வந்து ஒரு தூம்பு. இது இந்த பகுதி இப்ப நம்ம உடஞ்சு சிதிலமா கிடந்து பாக்குற இந்த சிதிலங்கள் வந்து ஒரு தூம்பு. இது கும்ளின்னு சொல்லி சொல்லுவாங்க, தூம்புன்னு சொல்லி சொல்லுவாங்க, கலிங்கு, மதகுன்னு நிறைய பேர் இருக்கு. இந்த கல்வெட்டுல வந்து இதை வந்து மதகுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா உண்மையில இது பேர் குமிளி. இந்த மேல் பக்கம் குமிழா இருக்குது இல்லைங்களா, இதுக்கு வந்து குமிளின்னு பேரு. இது வந்து இந்த குளத்துல இருந்து தண்ணியை வந்து சுத்தமா வெளியேற்றுறதுக்காக செய்யப்பட்ட ஒரு அந்த காலத்துல ஒரு அறிவியல் பூர்வமான அமைப்பு. ரெண்டு பக்கம் தூண் வச்சுக்குவாங்க, ரெண்டு பக்கமா ஒரு தூணை நேரா நட்டு வச்சுக்குவாங்க. நடுவுல வந்து ரெண்டு பலகைகள் போகும், மேல வந்து ஒரு குமிழி, அழகான ஒரு குமிழியை வச்சுக்குவாங்க. இதுலதான் அந்த கல்வெட்டு எல்லாம் பொறிச்சு வச்சுக்குவாங்க. அந்த ரெண்டு தூணுக்கு நடுவுல வந்து ஒரு ஓட்டை ஒன்று போகும். அதுல கயிறை கட்டி கீழே வந்து ஒரு ஒரு உரல் மாதிரி ஒரு அமைப்பை வந்து வச்சுக்குவாங்க. கீழே அந்த உரலுக்கு கீழே ஒரு ஒரு பெட்டி மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும், கல் பெட்டி இருக்கும். இந்த பெட்டியில வந்து இந்த கல் போய் எப்பவுமே மூடி இருக்கும். தண்ணி நிறையிற போது, தண்ணி சுத்தமா நிறைஞ்ச போது, குளம் உடையிற மாதிரி சூழ்நிலை வர்ற போது இந்த நீராணிக்கம் அப்படிங்கிறவர் நீராணிக்கை, இந்த நீர் மேலாண்மை, இந்த மதகு திறந்து விடுற வேலையை பார்க்குறாரு. அவர் வந்து மூச்சு பிடிச்சிக்கிட்டு நீர் நீச்சல் அடிச்சு போய் உள் நீச்சல் அடிச்சு போய் உள்ளுக்குள்ள இறக்கி இந்த மதகை தூக்கி விடுவார். அந்த அந்த உரல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த பெட்டியை தூக்கி விடுவார். தூக்கி விடுற போது தண்ணி அதுக்குள்ள இறங்கி அந்த பெட்டி வழியா நீளமா ஒரு ஒரு வாய்க்கால் ஒன்று போட்டிருப்பாங்க. கண்ணுக்கு வெளியே தெரியாத வாய்க்கால் அது. நேரா அந்த வாய்க்கால் வந்து போய் மதகை தாண்டி வெளியே போய் விழுகும். அந்த மாதிரி போகிற போது இந்த சகதி சேறு இதுகெல்லாம் வந்து அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த சகதி சேறு பக்கம் ஒரு பக்கம் ஒதுங்கிக்கும், தூய்மையான நீர் போய் அந்த பக்கம் விழுகும். இது ஒரு அறிவியல் பூர்வமான அமைப்பு. இந்த அமைப்பு வந்து இப்போ வந்து அருகி போயிருக்கு.
இப்போ இவங்க இந்த அளவுக்கு டெக்னிக்கலாக பண்ணுறாங்கன்னா அவங்க எந்த மாதிரி சிந்தனை இருந்திருப்பாங்க, எந்த மாதிரி அறிவியல் பூர்வமாக இருந்திருப்பாங்க?
ஆமா, இது வந்து 16ஆம் நூற்றாண்டு நம்ம கிடைக்குது. இது வந்து அதாவது சங்க காலத்துலேருந்து இந்த மாதிரி குமிழி தும்பு இருந்ததுக்கான அடையாளங்கள் வந்து நம்ம நிறைய கிடைக்குது. அங்கே வடக்கு சோழ மண்டல பகுதிகள், பாண்டிய மண்டல பகுதிகள் எல்லாம் குமிழிகள் வந்து அதிகமாக சரி ஏறக்குறைய ஊரில் இருக்கிற எல்லா குளங்களும் இந்த மாதிரி குமிழிகள் குமிழி தும்புகள் பண்ணியிருக்காங்க. இதனுடைய ஆதாரங்கள் கல்வெட்டுகள் இந்த மாதிரி ஆதாரங்கள் நிறைய கிடைக்குது. ஏறக்குறைய 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த மாதிரி குமிழி தும்பு செஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் பிரிட்டிஷ் பீரியடுடைய எண்டில் ஏறக்குறைய ஆங்கில ஆட்சிக்கு பின்னாடி வந்து இந்த பழக்கம் வந்து அத்து போச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி மோட்டர் வந்தது, இந்த மற்ற நீர் மேலாண்மைக்கான மற்ற பொருளாக வந்த மாதிரி இது வந்து அருகி போச்சு. இது அருகி போய் இப்போ நம்ம மோட்டர் அரைக்கிறோம், நீர் அரைக்கிறோம், வேற மாதிரி மதங்கள் வச்சுட்டு வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அணைகள் கட்டிட்டு இந்த மாதிரி வந்துருக்கு. இந்த பகுதியில மட்டும் இல்லை, தமிழ்நாட்டோட எல்லா பகுதியிலும் இது இருக்கு. இந்த பழக்கம் அத்து போச்சு, இந்த பழக்கம் அருகி போச்சு.
இந்த மெட்டீரியல்ஸ் எங்கே கொண்டு போய் நீங்கள் சேர்த்தலாம்னு முடிவு பண்ணிக்கிறீங்க?
இது வந்து ஒரு முக்கியமான இது வந்து பசுவக்குடும்பன் அப்படிங்கிறவர் வந்து ஏற்படுத்தி விட்டது. 16ஆம் நூற்றாண்டுல ஏற்படுத்தி வச்ச ஒரு கல்வெட்டு, இது ஒரு ஆதாரங்கள் கிடைச்சிருக்குது. அவருடைய மனைவியோட ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இது வந்து இந்த குளத்துக்குள்ளேயே ஏற்கனவே இதை வந்து இப்போ சிதஞ்சு உடஞ்சு போய் கிடக்குது. தண்ணி நிறைஞ்சு போய் திருப்பி உள்ளுக்குள்ள போயிடும். இதனுடைய தொன்மை வெளியே தெரியாம போயிடும். அதனால இது வந்து ஒன்றும் அரசியல் அருங்காட்சியகத்துக்கு எடுத்துட்டு போற மாதிரி ஒரு யோசனைகள் இருக்கணும். ஏன்னா பக்கத்துலேயே இந்த குளத்துக்கும் இந்த பசுவ குடும்பனுடைய வாரிசுகள் வந்து பக்கத்துல இவங்களுடைய கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயிலுக்கு அவங்க எடுத்துட்டு போறதாக அந்த வாரிசுகள் சொல்லியிருக்காங்க. இது பின்னாடி நம்ம முடிவு பண்ணிடுவோம்.